TubeTamil வணக்கம். இலங்கையில் அரசியல் நிலநடுக்கம் வரக்கூடிய அளவிற்கு தபால் மூலமான வாக்களிப்புகள் பிரதிபலித்துக் கொண்டிருக்கின்றன. அனுர குமார திசாநாயக்கா இதுவரை கிடைத்திருக்கும் தபால் மூலமான வாக்குகளில் அவரை எதிர்த்து போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா மற்றும் சஜித் பிரேமதாசா ஆகியோர்களை விட அதிகமான தூரம் முன்னணியில் நிற்கின்றார். பொதுவாக ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பார்கள். அதுபோல தேர்தல் முடிவுகளிலே தபால் மூலமான வாக்களிப்பு முக்கியமான ஒரு பதச்சோறு என்பது மேலை நாடுகளினுடைய தேர்தல் கணிப்புகளில் இடம்பெறுவது வழமை. இதுவரை வந்த தபால் மூலமான வாக்குகளிலே அதிகமாக வெற்றி பெற்றிருக்கின்றார் என்றால், பொதுவாக இந்த தேர்தலுக்கு நேரடியாக வர முடியாத அரசாங்க உத்தியோகத்தர்கள், இராணுவத்தினர் உள்ளிட இந்த வாக்கில் அதிகமாக இடம் பிடிப்பார்கள். இவர்கள் சமுதாயத்தின் பிரதிநிதிகளாக இருப்பார்கள். இவர்களுடைய கருத்துக்கள் தேர்தலில் பிரதிபலிப்பது வழமையாக இருக்கும். அனுரகுமார திசாநாயக்கா இதற்கு முந்தைய தேர்தலிலே சஜித் பிரேமதாச, கோட்டாபாய ராஜபக்ச இருவருக்கும் இடையே அவர் வெகு தொலைவில் மிக மிக பின்னணியில் இருந்திருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒருவர் திடீரென தபால் மூலமான வாக்குகளின் மூலமாக இந்த இரண்டு மரபு ரீதியான கட்சியை சேர்ந்தவர்களையும் தாண்டி முன்னணியில் இருக்கின்றார் என்றால், ஸ்ரீலங்காவினுடைய தேர்தலில் முக்கியமான மாற்றம் ஒன்று நடைபெறுகின்றது என்று சிலர் கூறியது போல வாக்களிப்புகள் இருந்திருக்கின்றனவா என்ற எண்ணத்தை இது ஏற்படுத்துவதாக அமைந்திருக்கின்றது. மேலும் பல இடங்களில் 75-80% வாக்காளர்கள் வாக்களித்திருக்கின்றார்கள் என்றால், வாக்காளர் ஏதோ ஒன்றை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. இல்லையேல் வாக்காளர் வாக்களிக்க வராமலே இருந்திருப்பார்கள். ஆகவே பெருந்தொகையான வாக்குகள் விழுந்திருப்பதானது தேர்தலில் ஒரு மாற்றத்தை தருமா என்கின்ற எண்ணத்தையும் ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. இந்த மூன்று வேட்பாளர்களுக்கும் இடையே அடுத்து வரும் மணி நேரங்களில் மிக இறுக்கமான ஓட்டம் நடைபெறப் போகின்றது என்பதும், வாக்குப்பட்டிகளை எண்ணி செல்லுகின்ற பொழுது அந்த வேகம் தெரிய போகின்றது என்பதற்கும் முன்னணி ஓட்டமாக இது அமைந்திருக்கின்றது. இந்த தேர்தலில் அனுரகுமார திசநாயக்கா முன்னணியில் இருப்பதானது இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றில் பாரம்பரிய கட்சிகளையெல்லாம் கடந்து இந்த இரு கட்சிகளின் உறுப்பினர்களை தாண்டிய ஒருவர் முன்னணி பெற்றுக்கொண்டு இருப்பதானது இலங்கை அரசியல் வரலாற்றில் மாற்றமாகவே இருக்கின்றது. இலங்கையினுடைய தேர்தல் அமைதியாக நடைபெற்றதும் மக்கள் அமைதியாக வாக்களித்ததும் கடந்த சில காலங்களாக இலங்கையில் நடைபெற்ற அரசியலும் சொல்லுகின்ற செய்தி என்ன என்பது இந்த ஜனாதிபதி தேர்தலில் பிரதிபலித்துக் கொண்டிருக்கின்றது. நடைபெறப்போவது என்ன? மணிக்கு மணி சூடாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது இந்த தேர்தல்.
இதற்கிடையில் இஸ்ரேல் பாடசாலை மீது நடத்திய தாக்குதலில் காசாவில் 22 பேர் மரணமடைந்திருப்பதாக சற்று முன்னர் செய்தி வெளியாகி இருக்கின்றது. பெண்கள், சிறார்கள் இதற்குள் அகப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இதற்கு பதிலடியாக ஹிஸ்புல்லா இஸ்ரேலின் மீது 90 ராக்கெட்டுகளை ஏவி இருக்கின்றது. மாறாக தொடர்ந்து இஸ்ரேலினுடைய லெபனான் மீதான தாக்குதல்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சனிக்கிழமை இரவு ரஷ்யாவினுடைய ரிகோட்டஸ்கி வட்டகையில் கடுமையான தாக்குதல் ஒன்றை உக்ரைன் நடத்தி இரவு நேரம் நெருப்பு கோளமாக ரஷ்யாவினுடைய ஆயுத களஞ்சியம் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. இந்த தாக்குதல் உக்ரைன் எல்லையிலிருந்து 290 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற ரஷ்யாவினுடைய ஆயுத களஞ்சியம் தாக்குதலில் சிக்கப்பட்டிருக்கின்றது. இது சமீபத்தில் உக்ரைனுடைய வெற்றி தாக்குதல் என்று படைத்துறை ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். ரஷ்யாவினுடைய வெடிமருந்து களஞ்சியம் சிக்கப்பட்டது ஒரு விடயம். இது வடகொரியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஏவுகணைகள் அதிகமாக இருந்த இடம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவினுடைய கவர்னர் ஒருவர் 2 ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக தெரிவித்திருக்கின்றார். ரஷ்யாவினுடைய ஈஸ்கண்டருக்கு பாவிக்கக்கூடிய நீண்ட தூர ஏவுகணைகள் வடகொரியாவினுடைய KN-23 ஏவுகணைகள் இதற்குள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் ரஷ்யாவினுடைய தரப்பில் இருந்து இதை ஊர்ஜிதம் செய்யவும் இல்லை. இதேவேளை உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி ஐரோப்பிய ஒன்றியத்திடமிருந்து பெற்றுக்கொண்ட பணத்தை தொடர்ந்து அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் மற்றும் கமலா ஹாரிஸ் ஆகிய இருவரையும் சந்திப்பதற்காக அடுத்த வாரம் அமெரிக்கா புறப்படுவதாகவும் சற்று முன்னர் அறிவித்திருக்கின்றார். ரஷ்ய போர்க்களம், இஸ்ரேலிய போர்க்களம், ஸ்ரீலங்காவினுடைய தேர்தல் களம் என்று 3 விடயங்கள் இந்த செய்தியில் முக்கியம் பெற்றிருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.